இப்ப வீரபிரம்மேந்திரர் ஆந்திராவில் அவர் வந்து காலஞான தத்துவம் எழுதியிருக்கிறார். இந்த உலகத்துல அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்கும் இதெல்லாம் எழுதியிருக்காரு. மகாத்மா காந்தி என்பவர் குஜராத்ல ஒரு பையன் பிறப்பார், அந்த பையன் தான் சுதந்திரம் வாங்கி தருவார் அப்படின்றத வரைக்கும் எழுதி அடுத்தடுத்து நடக்கக்கூடியது. அதே மாதிரி கோரக்கர் மகரிஷி தன்னுடைய சந்திர ரேகையில உள்ளங்கையை விட சிறிய வடிவில் ஒரு கருவி வரும், அந்த கருவியின் மூலமாக நாடு விட்டு நாடு இருப்பவர்களுக்கு கூட நேரடியாக முகத்தை பார்த்து பேசிக்கொள்ளலாம், விஞ்ஞானத்தில் அப்படி ஒரு வளர்ச்சி வரும்னு எழுதியிருக்கிறார். அதுவே இடியாப்ப சித்தர் என்ன சொல்றார்? நாம இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர்ல மவுஸ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இது பண்ணோம் இல்லையா, இதுதான் நாங்க வந்து வெத்தலையில மை போட்டு பார்த்ததுன்றார். நீங்க மவுஸை இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி செய்யும் பொழுது படங்கள்லாம் தெரியும். இவங்க நாங்க வெத்தலையில வந்து இப்படி மை போட்டு பார்த்தோம்னா படம் தெரியும், இதெல்லாம் சொல்றாங்க. ஸோ இது ஒரு பக்கம், இது காலஞான தத்துவம் தொடர்புடையது. மருத்துவம் எத்தனை விதமான மூலிகைகள் இருக்கிறது, எத்தனை விதமான மூலிகைகள் என்னென்ன விதமான பலாபலன்களை கொடுக்கும், உயிர் காக்கும் மூலிகைகள் என்ன, உயிர் கொல்லும் மூலிகைகள் என்ன, எந்தெந்த மூலிகையை எப்படி கையாள வேண்டும், இதுக்குன்னு தனியா. அதை தவிர வந்து வாசி யோகம்னா என்ன, தியானம்னா என்ன, இதுக்கு தனி. அப்ப இந்த பக்தி என்பது என்ன, சாமி கும்பிட்றது வேற, பூஜை பண்றது வேற, பரிகாரம் பண்றது வேற, ஹோமம் பண்றது, பல்வேறு ஹோமங்களை செய்து நான் பரிகாரம் அது வேற, தீ மிதிக்கிறது, இதெல்லாம் பக்தி மார்க்கம். சார் இது எல்லாத்தையும் எல்லா சித்தர்களுமே எழுதியிருக்கிறார்கள். அப்ப எல்லா சித்தர்களுமே எல்லாவற்றிலையுமே கை தேர்ந்தவர்கள், சித்தி அடைந்தவர்கள், சித்தி பெற்றவர்கள்.